பிண்டத்தை பிடிக்கக்கூடிய பிரம்மன் நீ.
பிரம்மன் நான். நாமுக பிரம்மன்.
ஏங்க
ஏய்
தேவி, இதோ எவனோ ஒருவன் நம் நாட்டிற்கு வரம் வாங்க வந்திருக்கிறான்.
என்னங்க சத்தம்? ஐயோ,
What a beauty girl.
முறமா? என்ன முறை?
இப்படி புடைக்கிறது.
உடைக்கிற முறமா?
ஆமா, அப்படியே புடைக்கும்.
ஏய்
அதுக்கு செவ்வாய் சந்தை சனி சந்தைக்கு போக வேண்டியதானே.
மரம் இப்போ உனக்கு கொடுப்பான் பாரு எப்படி.
ஏய், அங்க என்ன கயிறும் கட்டையா தொங்குது?
ஏய், எங்க எனக்கு இருக்க?
ஏய் ஆறாவ
ஓய், என் மனைவி கலைவாணி.
ஐயோ, உன்னோட பொண்டாட்டியா?
ஆமா.
நவரு நவரு அந்த பக்கம்.
ஏன் ஏன் என்னப்பா?
ஏய்
ஓ, இவள் தான் உன்னை பேச வைப்பவள்.
அப்படியா?
ஏங்க நீங்க பிரச்சனை அவளும் வாடா போடாங்களா?
அவகிட்டையும் வர வாங்கிக்க. ஆமா
நீ என்னமா என்னமா இறமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நிக்கிற
கண்ணே, நம்மளுடைய அருளால் பிறந்தவன் இவனும் நமக்கு ஒரு மகன் மாதிரிதான்.
ஏய் ஏய், என்னடா வாயில் நம்ம தின்னுட்டு இருக்கிறா?
அது அவளே கேளு.
ஏய், என்னடி வாயில் வச்சுக்கிற?
மிக்சரு.
மிச்சர் எங்கே வாயை தர, நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
எதுக்கு நமக்கு வம்பு?
என்னடா அப்படி கவுச்சி அடிக்குது கருமாந்திர?
ஏ, எல்லையை தாண்டி போனால் மிகவும் மோசமான முள்கள் குத்தும்.
ஆமா,
ஏய், இவள் உன்னுடைய மனைவி,
காலையில ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
ஆமாம்.
இதற்கு மேல இவள் என்னுடைய.
ஐயோ, எங்க பொண்டாட்டி விட்டு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிற ஆளா நடக்குது நீ?
அப்பேற்பட்ட தவறான வார்த்தை பேசக்கூடாது. அப்படி பேசினால் உனக்கு அவள் நாவில் இருந்து எழுந்து சென்றால் நீ பேச முடியாது.
அப்படி கேளு.
அப்படியா?
ஆமா.
என் நாக்குல இருந்து எந்திரிச்சு பார்த்து சொல்லு.
எங்க நாக்கு நீட்டு? என்னடா நாக்கு மொன்னையா கிடக்குது டேய். மிகவும் நாக்கிற்கு வேலை கொடுப்பான் போல் தெரிகிறது.
ஏய், அடே பிரம்மதேவா,
ஓ இருறா,
சிவனுடைய பிறப்பால் பிறந்தவன் நான்.
சிவனுக்கு நாக்கு அப்படிதான் இருக்குது, நான் பார்த்தேன். அதனாலதான் உனக்கும் அப்படியே இருக்குது.
அண்ணா, ஏய்,
ஓ,
பரமனுடைய அம்சையால் பிறந்தவன் என்று என்ன நீ ஏன் பத்த?
நான் உன்னுடைய உருவத்தை படைத்தது நான் தான். ஏன்டா?
நீ தானே என்னோட உருவத்தை படைச்ச.
ஆமாப்பா.
நீங்கெல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
அழகானவர்கள், இளமையானவர்கள்.
நீங்கெல்லாம் அழகா இளமையா இருக்கிறீங்க.
ஆளுமை இல்லாதவர்கள்.
ஆமா ஆமா.
பார்த்த உடனே பார்ப்பதற்கு கண்களே பறித்து போகக்கூடிய அந்த அளவுக்கு இருக்கிறீங்க.
ம், ஆமா.
இப்படி இருக்கிற உலகத்துல எல்லாத்தையும் நல்லா நீ படைச்சிருக்கிறா.
ம் ம்.
என்னை மட்டும் ஏன்டா இத்தா சோறு தலை, கடப்பாறை பல்லு, கோழி முட்டை கண்ணு, அகண்டா மார்பு, நீண்ட புத்தம்.
ஏ ஏ ஏ ம்.
ஏய், என்னுடைய உருவத்தை அமைத்தவன் நீதானே?
யாரா?
ஏய், நீ வாடி ஆண்டி.
அதாவது
இவன்
அப்பா
ஓ
தானே எனக்கு பேசுற சக்தி கொடுத்தா.
ஆமா
நான் உங்க உங்க அம்மா எதுக்கு?
என்ன என்ன ரேடியா ரேடியான்னு இருக்கிற?
ஏ தேவடியா, ஆறு ரேடியோண்ணா. என்ன ரேடி முதல்ல எனக்கு பேசுற சக்தி கொடுத்தா.
ஆமா ஆமா.
இங்க இருக்கிறாளா?
சட்டி ரெண்டு பேருமே போட்டிருக்கிறோம் சட்டி.
சக்தி இங்க வந்தாளா? என்னது?
ஏய் பாடிங்க
வலிக்கிற மாதிரி அடிக்கிறான்.
என்ன ஒரு இவன் ஒரு அடி வாங்கி தேய்ச்சிக்கிட்டு அங்க போறான். ஏண்டா அவன் என்ன பொத்தில, இங்க வாடா, பொத்தில என்ன கயிறு கட்டி தொங்குது திரும்ப என்னடா அது?
நீ அடிப்பில்ல, அதுக்கு வலிக்குமில்ல, அதுக்கு தான் பாதுகாப்பு.
ஓ
எதுவுமே இல்லையேடா.
ஐயோ எங்களை அடிக்கவோ
ஆனா பாவி.
வேண்டாம் ஐயா.
ஏய்
ஐயோ எங்களை கண்ண முன்ன எங்களுக்கு நோகுதையா.
ஏய் அண்ணாடி
ஐயோ ஐயோ
என்னடி என்னடி பேசுறாய்? என்னடி வார்த்தை பேசுறாய்? ஓடு பிள்ளை சின்னவா புத்திர மெல்லுமா மெல்லுமா. ஏய்
ஐயோ இருடி
ஓடு பிள்ளை வாடா. யாரங்கே? ஏய் சண்டாள தேவர்கள் அனைவற்று பேருமே அடிமை செய்து விட்டேன்.
ஆ
இந்த உலகத்திலே இனி நான் தான் முதற்கடவுள்.
ஆ
உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே எனக்கு அடிமை, அனைவருமே எனக்கு அடிமை.
ஆ ஆ சரி. ஆமா ஆமா.
பரவக்காதுக்கு.
சாமி
ஏன் கண்ணு சாணியை மேய்ச்சிட்டிய?
தேவி
ஐயோ
அடித்து அடித்து சித்திரவதை செய்து விட்டான்.
சாணியை மேய்ச்ச மாதிரி நடக்கிற.
ஓட ஓட அடிக்கிறான்.
ஏங்க அவன் அடிச்ச அடி கூட தாங்கிவிட்டேன்.
தேவி ம் ம்
ஆனா ஒரு பாட்டு பாடினான் பாரு. அடோ அப்பா,
அடோ அப்பா, என்ன பாட்டு கண்ணு?
அடோ அப்பா.
என்ன பாட்டு?
ஏங்க என்னங்க அப்படி பாத்துக்கிட்டு நிக்கிறீங்க?
அவன் பாடவில்லை, கொட்டாய் விட்டுட்டு போயிட்டான்.
அடிக்கிறா இப்ப என்ன பண்றது?
அவன் அடித்த அடியில் நான் என்ன பேசுவதென்றையே மறந்து விட்டேன்.
உங்க அப்பங்கிட்ட போறேன் நானு.
ஆ போயிட்டு வா சார்.
அப்படியே செய்.
வேற என்ன பண்ண முடியும்?
ஏங்க
உன் புருஷனுக்கு 20 ஆட்டி என்ன எந்திரிக்கா போகுது.
அட எங்க மாமனார் கிட்ட போனாதான் இதுக்கு என்ன வழின்னு தெரியும்.
2 முறை பட்டு விட்டது. ம் போலாம்.
போலாமா?
2 முறை அங்கேயே பட்டது, வலிக்குது.
மருமகன் கோலத்தை கண்ணா மாயவா மாயவா
என்ன உனக்கு என்ன அப்படி கோலம் கெட்டு போச்சு?
இந்த மாதிரியெல்லாம் நீ பாடுவோன்னு தெரிஞ்சா பொட்டி சரி பண்ணியிருக்கவே மாட்டேன்.
மாயவா, இது என்ன கொடுமையா இருக்கிறது?
ஆமா,
அநியாயமாகவே என்ன பிரம்மதேவன் இந்த கோலத்தில் இருக்கிறானே.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பிரம்மதேவன் இருக்கட்டும், எல்லாரும் அந்த கோலத்துல தான் இருக்கிறோம்.
அப்பா
இதுக்கெல்லாம்
மகளே,
ஐயோ
காரணம் யாரு?
ஐயோ மகளே, என்னம்மா நடந்தது?
அடி அடி பட்டாச்சு கிளம்பி விட்டான்.
இதோ தங்களுடைய அம்சியால் பிறந்த பரமக்கேதுவால் ஏற்பட்ட விபரீதம் எப்படி
ஆடை அவனங்கெல்லாம் எப்ப எங்கே காணும்?
எல்லாம் அவிழ்த்து விட்டு ஓட விட்டுட்டான், சிறைபிடித்து வைத்திருக்கிறான்.
அப்படியா மாயவா, உங்களையுமேவா மாயவா?
உண்மைதான்.
அதாவது எல்லாத்துக்கும் ஓ, அது யாருன்னு கேக்குறியா?
பரமக்கேது சூரன் யாரு? ஆமா,
12 அழகு 31 லட்சத்துடைய என்னுடைய மகன்.
அந்த சாட்டை ஏடு.
யார் அவன்? அதை மட்டும் தான் சொல்லணும்.
பரமக்கேது யாருன்னு கேக்குறியா?
ஆமா, உன் பையனா?
என் பையன், என் பையன் அழகோடு பிறந்திருக்கிறான்.
எதற்காக பிறக்க வைத்தாய்?
எதுக்காக பிறந்திருக்கிறான்? எல்லாம் நீ செஞ்ச வேலை தான், எல்லாம் நீ செஞ்ச வேலை தான்,
யார்? நான் செஞ்சது. ஆமா ஆமா,
அதான்
எல்லாமே காரணம் நீ தான்.
சரி.
காரணம் என்ன?
என்ன?
இதோ உன்னுடைய தங்கையானவள் உமையவள் சக்தியானவள் என்ன செய்தேன்னு தெரியுமா?
ம் ஆ
சாமி, தினந்தோறும் படி இழக்கிறது போற, படி இழக்கிறது போறேன்னு சொல்றீங்களே, இன்று ஒரு நாள் மட்டும் இந்த கையிலங்கில நம்ம வெள்ளாமை செய்யணும் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதான் புல்லாங்குழல், வித நெல், மாடு எல்லாம் கொடுத்து விட்டேன்.
அதை போலவே உங்க வீட்டுக்கு வந்தால மாடு எல்லாம் கொடுத்து அனுப்பிடல, எல்லாமே சந்தோஷம்.
வித நெல் எல்லாமே விளைச்சல் நல்லா விளைஞ்சிருந்தது. அதையும் வந்து பார்த்தனே நானு.
நீ வந்து பார்த்தையா?
ஆமா.
அதெல்லாம் சந்தோஷமா இருந்தது.
சரி.
சரியாக அறுவடையெல்லாம் செய்து மூட்டை மூட்டையாக கட்டி, சரி கண்டு சக்தி நீ கையிலங்கிற இரு, ஒவ்வொரு மூட்டையாக போய் ஒவ்வொரு வீட்டுக்கு நான் போயிட்டு வரேன், போட்டுட்டு வரேன்னு சொல்லி சக்திக்கிட்ட நான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அவைய சொல்லிட்டா நீங்க போக கூடாது, இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
ஆ ஆ யாரு?
நான் தானே, நான் தான் போய் போடுவேன் அப்படின்னு சொல்லி எங்க ரெண்டு பேர்த்துக்குமே வாக்குவாதம் வந்து விட்டது.
ஆமா. ஆ சரி.
வாக்குவாதம் வந்த உடனே உமையவள் சக்தியானவள் என்னை தரைக்குறமாக பேசிவிட்டாள்.
ஆ அது எப்பயுமே நடக்கிறது தான்.
அடே சிவனே, என்னுடைய படைப்பிலே பிறந்தவன் சொல்லி என்னை கேவலமாக பேசிவிட்டார்.
ஆ சிவனுக்கும் சக்திக்கும் சண்டை நடக்குதுன்னு இந்த உலகத்துல யாருக்கு தெரியாம இருக்குது?
உண்மைதான்,
சண்டை வந்தா நீ ஒன்று பேசுறதா, தங்கச்சி ஒன்று பேசுறதா.
உண்மைதான்.
ஆ சரி.
இப்படி வாக்குவாதம் வந்த உடனே சக்தி ஓடி போயிட்டா.
ஆ சரி.
நானே தேடி பார்த்தா கண்ணுக்கு தெரியல. அப்பொழுது ஆங்கூரமானது கோபமான வந்த உடனே என்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
என் நெற்றிக்கண்ணை பிறந்த உடனே அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து இந்த பரமகேதுக்குன்னு பேர் வச்சுட்டேன்.
ஓ, நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தான் ஒரு பாலகன்.
ஆமா
பிறந்த உடனே அவனுக்கு பரமனுடைய அம்சினால் பிறந்தபடியால் பரமக்கேதுன்னு சொல்லி பேரு வச்சுட்டேன்.
ஆமா, பரமகேதுன்னு பேர் வச்ச உடனே மகனே,
ஏப்பா ரெண்டு பேரும் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கு தேவாதி தேவர்கள் சூரர் 33 கோடி தேவர்கள் 44 ரிஷிமார்கள் அத்தனை பேர்த்தையும் சிறப்பிடிச்சு தெய்வலோகத்தையே தும்சம் பண்ணிட்டான் அந்த அரக்கன்.
உண்மைதானப்பா? ஆமா ஆமா.
சரி.
அது மட்டும் இல்லாமல் மாயவா, இந்த அகில உலகத்துல சத்து இல்லை என்றால் இந்த தேவர்களால் ஒன்றுமே செய்யவே முடியாது.
ஆ ஆ ஆ செய்ய முடியாது. தேவர்கள் மட்டும் இல்ல, உலக மக்கள் யாருக்குமே உடம்புல சக்தி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா, அதனால நானும் தேடி பார்த்தேன்.
அதனாலே நாம் இருப்பது இந்த மேலோகத்திலே.
ஆமா.
இங்கே சிறைச்சாலையில பேசிட்டு இருந்தோம்னா மீண்டும் அந்த அரக்கன் வந்தாலும் வந்து விடுவான்.
ஓஹோ.
அதனாலே பொய்யான உருவத்தை இங்கு விட்டு விட்டு மெய்யான உருவத்தோடு இந்த மேலோகத்தை விட்டு உடனடியாக மும்மூர்த்தி தேவர்களும் நாம பூலோகம் போலாம்.
அப்படியா?
ஆமா.
புறப்பட போகும், புறப்பட போகும்.
மைத்துனா,
இதோ
மாயவா.
இதோ அந்த மேலோகத்தை விட்டு இப்பொழுது பூலோகத்தில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா.
இருந்தாலும் தேவர்கள் நாம வந்திருக்கிறதுனால இந்த இடத்துக்கு ஒரு பேர் வைக்கணும்.
இந்த இடத்துக்கு ஒரு பேரா?
ஆமா, ஏன்னா திருமூர்த்தி தேவர்கள் நாம 3 பேரு, மும்மூர்த்தி தேவர்கள், அதாவது சகல தேவர்களும் சமயத்தில் கூடியபடியால், சகல தேவர்களும் சமயத்தில் இந்த இடத்தில் கூடியபடியால் இந்த இடத்துக்கு பேரு சமயபுரம் வச்சிடலாம்ப்பா.
எப்படி? ஆமா. கூடினால் சமயபுரம்.
சகல தேவர்களும் சமயத்தில் கூடியபடியால் இந்த இடத்துக்கு பேரு சமயபுரம் பேர் வச்சு இந்த சமயபுரத்திலே அதாவது நம்ம உடனடியாக சக்தி அழைச்சிட்டு வரணும்.
சக்தி அனுப்ப வேணுமா?
சக்தி அழைச்சிட்டு வரணும்.
அது எப்படி?
என்னுடைய தங்கையாகப்பட்ட உமையவள் பார்வதி இருக்கக்கூடிய இடம் எனக்கு மட்டுமே தெரியும்.
ஓஹோ,
இந்த அன்னார் அழைத்தால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்துடும் என் தங்கச்சி.
சரி.
அதனாலே உமையவள் பார்வதியை இப்பொழுதே உருவம் மாறி மாரியம்மனாக இந்த இடத்துக்கு வர சொல்லி இந்த இடத்தில் ஒரு திருவிழா கோலமானது ஏற்பாடு செய்யணும்.
ஓஹோ,
ஏன்னா திருவிழா கோலம் ஏற்பாடு செய்தால்தான் இந்த இடத்துல சக்தி இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த அரங்க தேடிட்டு வருவான். வந்த உடனே அவன் செய்யற சர்ச்சைகள் எல்லாம் பார்த்துட்டு அந்த உருவம் மாறி இருக்கக்கூடிய அந்த மாரியம்மனே அவனை வந்து கொன்று விடும்.
அப்படியா?
அதனாலே உடனடியாக சக்தி அழைச்சிட்டு வரணும்.
சரி.
நோன்பு போடணும்பா.
நோம்பி போடணுமா?
ஆமா,
நோம்பி போடணும்னா பெரிய பிரச்சனை ஆகுமே மாயவா.
நோம்பி போடுவதென்றால்
எப்படி என்ன பிரச்சனை ஆகும்?
மாயவா, நோம்பி போடுறோம்னா இப்போ கோயில் இருக்குது.
ஆமா
ஆமா.
கோயிலை கட்டணும்னா அதுக்கு தர்மகர்த்தா வேணும், கோயிலுக்காரர் வேணும், தண்டக்காரர் வேணும், பெரியக்காரவங்க எல்லாம் பெரிய ஆளுங்கெல்லாம் வேணும்.
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் நாம தேவர்களே தான்.
தேவர்களா?
தேவர்கள் நாமளே தான்.
நாம எப்படி இருக்க முடியும்?
இதோ நீ யாரே சிவபெருமான், உன்னுடைய கையில இருக்கக்கூடியது என்ன?
நான் சிவபெருமான். சூலாயுதம்.
சூலாயுதம். திரிசூலம், அந்த 3 சூலம் இருக்கும்.
ஆமா.
அதுக்கு விளக்கம் என்ன? சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆமா.
அந்த சூலத்துக்கு வந்து இதுதான் அர்த்தம். சிவன், விஷ்ணு, பிரம்மா அந்த 3 சூலம் இருக்கிறதுக்கு காரணம் இந்த மும்மூர்த்தி தேவர்கள் 3 பேர் அடக்கம்.
ஆமா. சரி.
அதை வந்து அதாவது கோயிலுக்கு முன்பதாக ஒரு கம்பமா நம்ம நாட்டணும்.
ஓ, என்னுடைய சூலாயுதத்தை.
அந்த சூலாயத்தை எடுத்து ஒரு கம்பமாக நாட்டி அந்த கம்பத்துக்கு இருக்கக்கூடிய பூசாரியாக நீ இருப்பா.
சரி. ஓ, கம்பத்து பூசாரியாக நான் இருக்கிறேன்.
ஆமா, கம்பத்து பூசாரியாக நீ இருப்பாய்.
சரி.
அதாவது எனக்கு என்ன பதவி?
உங்களுக்கு என்ன பகுதி என்ன?
இதோ தெய்வத்துக்கு அடுத்து யாரை வணங்குறோம்?
ஆனா ஆமா, அது மட்டும் இல்லாமல் திருப்பதியில யார் இருக்கிறாங்க?
பூசாரியை தான். அனைவருக்கும் எம்பெருமான்
என்பெருமான். அவர்கிட்ட பணம் எங்க கொட்டுது?
எல்லாம் அங்கேதான்.
அங்கதான் போய் கொட்டுது.
ஆமாம்.
அது போலவே நாம தேவர்கள் இருந்தானால இந்த மாயவனுக்கு தர்மகர்த்தா பொறுப்பு அவர்களுக்கு கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஆ ஓ சரி.
தர்மகர்த்தா ஏன்னா கணக்கு வழக்கெல்லாம் அகிருதா இருக்கணும்.
ஆமாம்.
அதனாலதான் தர்மகர்த்தா நீங்க தான் தர்மகர்த்தா.
ஆ
ஆகட்டும்.
பிரம்மதேவனுக்கு
பணம் சேர்ற இடத்துல அதுவும் சேரட்டும்.
ஆமா, உனக்கு என்னப்பா?
இதோ இதோ உலகத்தை எல்லாம் படைப்பது உருவாக்குவது என்னுடைய வேலை.
சரி.
ஆமா.
அதே போல இந்த திருவிழாவை உருவாக்குவதும் என்னுடைய வேலை.
ஓஹோ,
அப்படியா?
ஆமாம்.
அருமையான வேலை.
ஆமா,
தண்டக்காரனு ஒரு பேர் வேணுமில்ல.
ஆமா.
அதாவது ஆமா,
இன்னும் வாயு பகவான், வர்ண பகவான், சூரிய பகவான், அதாவது இடியேந்திரன், இன்னும் தேவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஆமா,
தேவேந்திரன் இருக்கிறாரு. தேவேந்திரனுக்கு வந்து பெரிய தனத்துக்காரர் பட்டம். ஏன்னா மும்மூர்த்தி தேவர்களுக்கும் பெரியவர் அவர் தான், நமக்கே தலைவர் அவர் தான்.
எல்லாத்துக்கும் தலைமை அவருதான். ஆமா.
அதனால அவருக்கு பெரிய தனத்துக்காரர் பட்டம் கொடுத்து வாயு பகவான், வர்ண பகவான், அதாவது இடி பகவான், இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு பதவியானது கொடுத்து, அதாவது என்னுடைய மனைவி, உன்னுடைய மனைவி, அதாவது பிரம்மதேவனுடைய மனைவி, இவங்கெல்லாம் அணிவடை பணிவிடை செய்யக்கூடிய, அதாவது இந்த கோயில வேலை செய்யறாங்கல்ல, அந்த கோயில வேலை செய்யக்கூடிய பெண்களாக நாமளே ஒரு திருவிழாவானது ஏற்பாடு செய்து முதல்ல சக்தி மாரியம்மன் அழைச்சிட்டு வந்து இந்த சமயபுரத்துல உட்கார வைக்கணும்.
கோயிலுக்கு. ஆமா, சரி சரி. அப்படியா?
உட்கார வைத்தால்தான் நம்ம இந்த தேவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் அப்பா.
அப்படியா?
ஆமா,
அப்படின்னா இப்பொழுது ஏற்பாடு செய்து
அதற்கான ஏற்பாடுகள் செய்யலாம்.
ஆகட்டும் ஆகட்டும்.
நோம்பி செய்து விடலாம். ஆகட்டும் ஆகட்டும்.
அப்புறம் அதே இருக்கு
மாயவனே ரங்கரா மாரியில் பாபா பஜனைகள் பரந்தோடி நெஞ்சில் பாபா.
போட்டுரு.
மாயவனே ரங்கரா மாரியில் பாபா பஜனைகள் பரந்தோடி நெஞ்சில் பாபா. காயாம்பு மேடுகடை கலாவில் பாபா ஆண்டாள் தோறும் உன்னை துதித்தேன் பாபா.
ஓ, அதை நேரா போடுங்க.
ஆயர் குல கிளறி அன்புடன் ஆதரிப்பா என் மாயவன்.
ரெண்டு எடுத்துங்க.
அம்மா ஒன்னா நல்ல கரகம் அம்மா, அம்மா கரகம் அம்மா, காத்திடவே வேணும் அம்மா. ஆமா தாயே, அம்மா ரெண்டா நல்ல கரகம் அம்மா, ஆமா தாயே, இங்கேயே காரும் அம்மா. அம்மா இந்த வேளையில ஆமா தாயே, இங்கேயே காரும் அம்மா. ஓம் நம சிவாய போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.